வாங்க, வணக்கங்க ட்ரூ கோல்டு அன்பு நேயர்களே. இன்றைக்கி நம்ம கரும்பு ஒரு தோட்டம் வெட்டி இந்த தோட்டத்தை தோட்டத்தில் இருக்கிற இந்த சருகெல்லாம் க்ளீன் பண்ணணும். அது என்ன பண்ணலாம், சரு ஓட்டலாமா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு மூணு கட்டை ஆயிடுச்சு. இதில் என்ன பண்ணுதுன்னா குருவிகள்லாம் நிறையா எச்சம் போட்டு அதிலிருந்து விதைகள் நிறையா வந்ததுனால களை நிறையா முளைக்கும். அந்த சரு ஓட்டி விட்டாலும் என்ன நடக்கும்னா மற்ற புல்லுகள் முளைக்காமல் இருக்கும். ஆனால் அந்த கொடி வகைகள்லாம் இருக்குல்ல, கோவக்கொடி, மஸ்டக்கொடி, முசு முசுக்க, இன்னும் நிறையா புதுசு புதுசாக நிறையா ம கொடிகள்லாம் வருது. அந்த கொடியெல்லாம் அழிக்கணும்னா ஏதோ ஓரளவுக்கு அந்த காயோடு அந்த சருகுல கலந்து கிடக்கும். அதெல்லாம் தீ வச்சு எரிச்சோம்னா கொஞ்சம் மட்டுப்படும். அதுக்காகத்தான் என்ன பண்ணலாம்னா
சென்டரில் இந்த மாதிரி எண்டு கேப் போட்டிருக்கோம்.
இருக்கிற எண்டு கேப்பை நடுவில் வந்து விட்டுருக்குறோம். அதை கழட்டி விட்டுட்டு இந்த ஓர ஓரத்தில் எடுத்துகிட்டு நம்ம ஸ்டார்ட் வால்வு போட்டு அந்த இடத்துல இழுக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது, ஓரத்தில் இருக்கிற சருவில் முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் தள்ளுமுனா தான் அந்த டியூப் இருக்கிறதே தெரியும். அதுக்கு ஒரு முறை லேசாக தள்ளி விட்டுட்டு ஒட்டு மொத்தமாக தள்ளிட்டோம்னா நம்ம இழுக்கவே முடியாது. ஏன்னா சருவு கொஞ்சம் பதமாகவும் இருக்கும். அப்படி சுருட்டி போட்டு அமுத்தி போட்டோம்னா அடிச்சருவு என்ன பண்ணோம்னா வெயிட்டை அமுத்தி இழுக்கிறதுக்கு சிரமமாயிரும். அதனால் கொஞ்சமாக முதல்ல போட்டு அதை சுருட்டி ஓசை சுருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓரத்தில் இருக்கிற நான் என்ன பண்ணிட்டேன்னா வாய்க்கால் கரையோரம் அந்த கரையோரத்தில் இழுத்து போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் ஈஸியாக இருந்தது எனக்கு. அந்த செத்தைகளும் கொஞ்சம் எரிச்சிக்கிட்டேன், கொஞ்சம் சௌகரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கரும்பு தோட்டத்து பக்கம் இருக்கிறதெல்லாம் ஒரு முறை உள்ளே நல்லா இழுத்து போட்டு அதுக்கப்புறம் அந்த ஓரத்தில் இழுத்து இங்கேருந்து கொண்டுக்கிட்டு போய் ஒரு ப பத்தடி தூரம் போட்ட சருகுகள் குட்டானா இருக்கும்ல, குவியலாக கிடைக்கல என்ன பண்ணணும்னா போட்டு முழங்கும். அப்போது அந்த கரும்புங்காட்டில் கொஞ்சம் காற்றடிச்சுன்னா கூட அணைக்காட்டும். அது இல்லாமல் சொங்கு கீது போய் விழுந்துடும். நல்லா சூறவாரி காற்று மாதிரி அடிக்கும். அந்த மாதிரி உயரமாக கிடந்துனா அதை பரவல் தள்ளி விடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு முறை நல்லா பரவலை அடிச்சு விட்டு ஏகமாக எல்லா பக்கமும் பரவலை அடிச்சு விட்டு அதுக்கப்புறம் காலையில் தீ வைக்க வேண்டியதுதான். பாருங்கள், அதிகாலை நேரத்தில் வச்சாச்சு. நாலு மணிக்கு வந்து வச்சு விட்டேன், வெடிஞ்சிருச்சு. அப்போ தான் இது வந்து அணைஞ்சிது. அந்த அளவுக்கு எரிஞ்சிட்டு வந்த போது எல்லாம் க்ளீனாக பளிச்சுன்னு எரிஞ்சிட்டு வந்துருச்சு. ஒன்றும் எந்த ஒரு உத்தரம் கிடையாது. ஏன்னா நல்லா அமைதியான காலை நேரம் பனிப்பதத்தில் பொட்டாட்டம் எரிஞ்சிக்கிட்டு வரும். வெய்ய நேரத்தில் எந்த நேர எந்த காரணத்தை கொண்டு வச்சிடக்கூடாது. அது வந்து என்னென்னா சூறவாரி காற்று மாதிரி வரும். காற்று வந்து திசை மாறி மாறி அடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கும், காற்று எதுவும் இருக்காது. ரொம்ப அமைதியாக பொட்டாட்டம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆகையினால தான் நம்ம வந்து இந்த நேரத்தை தான் அதிகபட்சமாக தீ வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். மிட் நைட்டுக்கு மேலே ஒரு மூணு மணி நாலு மணிக்கு வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். பாருங்கதா ஜம்முன்னு நல்லா எரிஞ்சிருச்சு. என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ச கரும்பு வெட்டினதுக்கப்புறம் லேசான மழை லேசாக லேசாக பெஞ்சிட்டு போனது என்னாச்சுன்னா அடிச்சரு காயில். நம்ம இன்னும் காயிட்டுன்னு விட்டுருந்து தீ தீ வைக்கலாமான்னு பார்த்தோம்னா திரும்ப மழை கிழ பேஞ்சு இன்னும் இதையும் வைக்கிறதுக்கு இல்லாமல் மாட்டிக்கிட்டே என்ன பண்ணுறது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் குறையிட்டு அதுக்கப்புறம் தள்ளி விட்டு மறுபடியும் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வச்சு விட்டதில் ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் எரிஞ்சிச்சு, ஒரு முப்பது பர்சன்ட் மாதிரி கிடந்து போச்சு. அதை ரெண்டு தண்ணி கட்டினதுக்கப்புறம் தான் அந்த சருவு கிடக்கிறது. சாம்பல்லாம் அடங்கி போய் தெரிய வரும். அதுக்கப்புறம் களைச்சி விட்டு தீ வச்சுக்கிட்டு இந்த தோட்டத்துலேயே இருந்தோம்னா பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே இன்னொரு தோட்டத்தில் வெட்டிட்டுனாலும் அங்கே போயிட்டோம். இது கொஞ்சம் மேலே தளைஞ்சு வந்ததுனால உள்ளேயே போட்டு தீ வைக்க முடியல. எல்லாமே கூட்டி போட்டு வெளியே அள்ளிட்டு வந்து போட்டு நம்ம வீடரை வச்சு ஓட்டணும். அதையும் அடுத்த காட்சிகளை பார்ப்போம். நன்றி.